சிவாய நம. சிவ உறவுகளே, அன்பான உறவுகளுக்கு அம்பாளுடைய அருளாசியோடு ஒரு உணவு உண்ண வேண்டும் என்றால் அந்த உணவை எப்படி சாப்பிட வேண்டும்? அப்படி சாப்பிட்டால்தான் நம் உடலில் அந்த உணவு நல்ல முறையில் செரிமானமாகி உடலுக்கு சக்தியை கொடுக்கும். இந்த அறை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லா கூட்டி பெருக்கி சுத்தமாக வைத்த பிறகே உணவுகளை எடுத்தாந்து வைக்க வேண்டும். உணவு எடுத்துக்கு வரும் பாத்திரங்கள் பரிசுத்தமாக கழுவி சுத்தப்படுத்தி கொண்டு வந்து வைக்க வேண்டும். இதுபோன்று கூட்டு, குழம்பு, சோறு, நாம் சாப்பிடும் தட்டு, தண்ணீர் செம்புகள் அனைத்துமே பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நாம் சாப்பிடுவதற்கு முன்பாக அமர்ந்து கொண்டு சாப்பாடெல்லாம் போட்ட பிறகு அப்படி இறைவனை நினைத்து தியானம் செய்ய வேண்டும். ஒன்றும் தியானம் என்றால் ஒன்றும் அல்ல. போட்டிருக்கின்ற சாப்பாடுகளை பார்த்துவிட்டு அதை அப்படியே கண்மூடி பார்த்து கொண்டு அமைதியாக இருங்கள். பிறகு இறைவன் நம்மளுக்கு அருளிய இந்த உணவை கொடுத்த இறைவனுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு சாப்பாட்டை பாருங்கள். பிறகு அந்த சாப்பாட்டிற்கு கொஞ்சம் தண்ணீர் நீர் சிலாவுங்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி என்று சொல்லிவிட்டு கும்பிட்டு விட்டு இந்த பதார்த்தங்களை எல்லாம் எடுத்து இந்த கிண்ணத்தில் வைத்துவிட்டு சோறை இப்படி பிசைகிறீர்கள். பிசைந்து விட்டு எப்பொழுது சாப்பிட்டாலும் ஒரு குடி சோறை முதலிலே அப்படி இறைவனை நினைத்து, இறைவன் படைத்த ஜீவராசிகள் எத்தனையோ இருக்கின்றது பாவப்பட்டவர்கள், அவர்களுக்காக உங்களால் முடிந்த உங்கள் சாப்பாட்டில் ஒரு பிடி சாப்பாடு, அப்படி ஒரு பிடியை இங்கே எடுத்து வைத்து விடுங்கள். பிறகு நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். சாப்பிடும் பொழுது முதலிலே முதலிலே தண்ணீரை குடித்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த பதார்த்தங்களை எல்லாம் உடனே எடுத்து சாப்பிடக்கூடாது. சாப்பாடை நன்றாக ஒவ்வொரு சாப்பிட்டு விட்டு பொறுமையாக சாப்பிடுங்கள். அவசரப்பட்டு சாப்பிடக்கூடாது. நன்றாக மென்று சாப்பிடும் பொழுது நம்மளுடைய எச்சில், அந்த நீர் சுரக்கும், அந்த எச்சில் உமிழ்கள் சுரக்கும் பொழுது செரிமானத்திற்கு பயனாக இருக்கும். பிறகு நம்மளுக்கு அடைத்து கொள்ளாமல் இருப்பதற்காகத்தான் சோறை சாப்பிட்டு விட்டு பிறகு இதிலிருந்து ஒரு பதார்த்தத்தை எடுத்து நாம் சாப்பிடுவது, அதற்கு ரெஸ்ட் கொடுப்பது, அது ஃப்ரீயாக அது உணவு குழாய்க்குள் செல்வதற்காக நாம் அதை சாப்பிடுகின்றோம். அமைதியாக சாப்பிடுங்கள். சாப்பிடும் பொழுது ஒரு பதார்த்தத்தை, அதாவது இதுபோல் முருங்கைக்காயை எடுத்தோம் என்றால் இதில் முருங்கைக்காய் எல்லாத்தையும் சாப்பிட்ட பிறகுதான் மற்ற இது போன்ற பீன்ஸை எடுக்க வேண்டும். பீன்ஸை சாப்பிட்டு முடித்த பிறகுதான் இந்த கத்தரிக்காயை சாப்பிட வேண்டும். இதெல்லாம் முடிந்த பிறகுதான் கூட்டை எடுத்து போட்டு சாப்பிட வேண்டும். எல்லாவற்றையும் முதலிலே இந்த முருங்கைக்காயை சாப்பிட்டு விட்டு பிறகு ஒரு வாழைக்காயோ அல்லது கத்தரிக்காயோ சாப்பிட்டோம் என்றால் ஒரு டேஸ்ட் தெரியாது, அதனுடைய சுவை தெரியாது. அதனால் ஒன்றை சாப்பிட்டு முடித்த பிறகு மற்றொன்றை சாப்பிடுங்கள். அதேபோல் சாப்பிட்டு முடித்த பிறகு அமைதியாக கை கழுவி இந்த பாத்திரத்தை சுத்தமாக கழுவி இந்த உணவை கொண்டு போய் எதற்கோ ஒரு ஜீவராசிக்கு போட்டுவிட்டு நன்றாக கழுவிவிட்டு இந்த இடத்தை உங்கள் மனைவியோ உங்கள் குழந்தைகளோ உங்கள் அம்மாவோ இருந்தால் இந்த நீர் சிலாவியதை துடைத்து விட்டு பரிசுத்தமாக்கிவிட்டு இந்த உணவுகளை கொண்டு போய் வைத்து விடச் சொல்லுங்கள். பிறகு நீங்கள் கையை கழுவிவிட்டு பாத்திரத்தை வைத்துவிட்டு பூஜை அறையில் வந்து சுவாமியை தரிசனம் செய்து, இறைவா, எனக்கு இன்று பசியார உணவளித்த உனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுபோல் என் உடல் இருக்கும் காலம் வரை, உயிர் இருக்கும் காலம் வரை உணவை தந்தருள அன்னை பராசக்தியை வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி விபூதியை வைத்துவிட்டு சிவசிவா என்று சொல்லிவிட்டு வாருங்கள். அப்பொழுதுதான் இந்த சாப்பாட்டிற்குள்ள மகத்துவமும் சாப்பாட்டிற்குள்ள சத்தும் உங்களுக்கு போய் சேரும். இல்லை என்றால் ஏதோ ஒன்றை சாப்பிட்டோம், ஏதோ ஒன்று நம்ம நடமாடுகின்றோம் என்று போய்விடும். அதனால் இதுபோல் சாப்பிட கற்றுக்கொள்ளுங்கள். எத்தனையோ வேலைகளுக்கு செல்கின்றோம், வேலையில் பரபரப்பாக இருக்கின்றோம். அதுபோல் உணவில் பரபரப்பாக இருக்கக்கூடாது. அம்பாள் உங்களுக்கு அருளாசி அருள்வாள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவா.